ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. இன்றைக்கான வீடியோவில் ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்தரை மணி முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்கு மணி வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் patta டவுன்லோட் பண்ணுறது, சிட்டா பார்க்குறது, இல்லை fmb டவுன்லோட் பண்ணுறது, அல்லது நீங்கள் patta மாறுதலுக்கு அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் டேஸ்க்கு வந்து இவங்க மெயின்டெனன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் உங்களால் வந்து இந்த மெயின்டெனன்ஸ் இருக்கிற வரைக்கும் patta டவுன்லோட்லாம் எதுவுமே பண்ண முடியாது. fmb உங்களால் வந்து வரைபடமும் எடுக்க முடியாது. கூடுதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட், அதாவது e services dot T N G O V dot in இந்த வெப்சைட்டையும், இன்னொன்று தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா மெயின்டெனன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த காரணங்களுக்காக காலையில் பத்தரை மணிலேருந்து இந்த வெப்சைட் வந்து ஒர்க் ஆகாது. இது எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒன்றாம் தேதிக்கு மேலே, அதாவது அடுத்த மாதம் முதல் கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வெப்சைட்டாக வந்து அப்டேட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. நிறைய பேர் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி இன்னும் நம்ம patta டவுன்லோட் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறாங்க. அதனால கண்டிப்பாக வந்து பொதுமக்கள் கவனத்திற்குன்னே கொடுத்துருக்காங்க. அதாவது பராமரிப்பு பணி காரணமாக இணையவழி சேவை இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தரை மணி முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்கு மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செயல்பாட்டில் இருக்காது என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால கரெக்டாக வந்து பார்த்துக்கங்க, ஒன்றாம் தேதிக்கு மேலே தான் உங்களால் வந்து இந்த patta டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே வந்து உங்களால் வந்து பண்ண முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.